எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷல் வந்து ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு கப்பு மைதா மாவு இருந்தால் போதும், அருமையான ஒரு ஸ்வீட் செஞ்சலாம். சர்க்கரை, நெய், மைதா இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் குழந்தைங்களாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெட்டி கடையிலலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கஜ்ஜூர்க்கா மாதிரி குட்டி குட்டியாக விற்பாங்க. நல்லா கனமாக இருக்கும், நல்லா மாவு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு கெட்டியாக இருக்காது. பல்லில் வந்து வயசானவங்க கூட கடித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கட்ட கட்டான இந்த kalakala மாதிரி இருக்காது, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து செய்யறதும் ரொம்ப ஈஸி, பொருளும் வந்து ரொம்ப கம்மி தான் நம்ம செய்யறதுக்கு. ஒரே அரை மணி நேரத்தில் வந்து ஒரு அருமையாக தீபாவளி ஸ்வீட் வந்து செஞ்சிடலாம். வாங்க அந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மைதா மாவு வந்து வாங்கிட்டு வந்து நான் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே எந்த மாவு வாங்கினாலும் ஒரு முறை நம்ம ஜலிச்சுட்டு செஞ்சால் நல்லது. பாருங்கள், நான் இந்த கப்பில் வந்து அளந்துக்கிறேன். நாலு கப்பு மைதா மாவு எடுக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் அளந்து போட்டுக்கலாம். அளவு வந்து கரெக்டாக செஞ்சால் நமக்கு வந்து எது பண்ணாலும் ரொம்ப நல்லா வரும். அளவு கொஞ்சம் மாறுதல் இருந்ததுன்னா நம்ம செய்கிற வந்து ஸ்வீட்டு பலகாரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசப்படும், சரியாக வராது. அதனால் அளவு மட்டும் கரெக்டாக எடுத்துக்கங்க. இது ரெண்டாவது கப்பு எடுத்துக்கிறேன். இன்னும் ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். மூணு கப்பு, இன்னொரு கப்பு அளந்துக்கலாம். பாருங்கள், நாலு கப்பு கரெக்டாக அளந்துக்கினேன். நாலு கப்பு மைதா மாவு, ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இது நல்லா கலந்து ஓரமாக வச்சுட்டு நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துங்க. நாலு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை. ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு வந்து நல்லா திக்கான பாலாக காய வச்சு ஆற வச்சு எடுத்துக்குங்க. அந்த பால் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மேலே வச்சிடலாம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டேன். ஃபுல்லாக வச்சிங்கன்னா சர்க்கரை வந்து கரைஞ்சி பாகு மாதிரி வந்துடும். பாகு மாதிரி வரக்கூடாது, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். சர்க்கரை ஃபுல்லாகவே கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு நெய் காய்ச்சிக்கலாம். நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் தான் சர்க்கரை எடுத்தோம். சர்க்கரை எடுத்த அதே கப்பில் அரை கப்பு வந்து நெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த நெய் எடுத்து நம்ம மாவில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம நெய் வந்து சூடாக ஊற்றுறதுனால கையில் வந்து பார்த்து மாவு பிசைஞ்சிங்க. இல்லை ஸ்பூன் வச்சு கூட ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து மாவு வந்து அப்படி தள்ளி விட்றேன் லேசாக. ரொம்ப சூடாக கொதிக்கிறதுனால கை வந்து ரொம்ப சுட்டுடுங்க, பார்த்து பிசைஞ்சிக்குங்க. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா அந்த நெய் வந்து ஃபுல்லாக எல்லா மாவுக்கும் படணும், அந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கணும் மாவை.
பாருங்கள், நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மாவு பிசைஞ்சிட்டேன். நம்ம இப்படி பிடிக்கும் போது நல்லா அந்த மாதிரி கட்டியாக வரணும். மாவு பிடிச்சா கையில் இப்படி பிடிச்சா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நெய் வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து அந்த பிஸ்கெட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும், கட்ட கட்டான்னு இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நல்லா மெத்து மெத்துன்னு பூ மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சின சர்க்கரை பாகு வந்து பாதி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம், அப்புறமா பாதி வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரே வாட்டி எல்லாத்தையும் சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்குது, சூடு ஆறிடுச்சுன்னு பார்த்தா சூடாக இருக்குது. இப்போ இருக்கிற சர்க்கரை பாகு எல்லாமே ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் சேர்த்துக்கிட்ட பால் வந்து சர்க்கரை பாகு காய்ச்சணும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் பத்தலை. ரெண்டு ஸ்பூன் வந்து நான் பால் சேர்த்துக்கிட்டேன். அப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அப்பா இல்லை, வெளியே போயிட்டார். ரெண்டே ஸ்பூன் மட்டும் சேர்த்துங்க. நீங்கள் கொஞ்சம் பால் தெளித்து தெளித்து கூட நீங்கள் பண்ணிங்க, எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே பாருங்கள், விரலை வச்சு இப்படி அழுத்தும் போது இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். இது கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டோம். ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஊறணும் மாவு. அப்போ தான் வந்து நல்லா எழும்பி வரும். நல்லா நல்லா ஊ நல்லா ஊறட்டும். பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு நாலு பாகம் அஞ்சு பாகமாக வந்து பிரிச்சுக்கலாம். ஏன்னா இதை கட்டை சின்னதாக இருக்கிறதுனால கீழேனா நம்ம பெருசாக போட்டு பண்ணலாம். கட்டை மலை தேய்க்கிறதுனால சின்ன சின்னதாக உருண்டை பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு வந்து உருண்டை பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து நம்ம மாவு வந்து போடக்கூடாது, மேலெல்லாம் அப்படியே தான் தேய்க்கணும். ஏன்னா நெய் போட்டு நம்ம தேய்ச்சதுனால,
நெய் போட்டு பிசைஞ்ச.
ஆமாம் நெய் போட்டு பிசைஞ்சதுனால நம்ம அப்படியே தேய்ச்சிக்கலாம். இதுக்கு மாவெல்லாம் போட வேணாம். இப்போ வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும், ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கனமாக இருந்தால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைட்லலாம் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் விரிசலாக இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாக போட வேணாம். நம்ம பிஸ்கெட் மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் வந்து கனமாக இருக்கணும். இப்போ இந்த பக்கம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீட்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கனமாக இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி தட்டில் போட்டு வச்சுக்கலாம் எல்லாத்தையும். கனம் மட்டும் இந்த அளவுக்கு இருக்கட்டும். பாருங்கள், எல்லா மாவுமே வந்து நம்ம தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். லாஸ்ட்டு மாவு இந்த கொஞ்சோண்டு வந்து கொஞ்சம் கிராஸாகவும் சைடாகவும் இருக்குது, தனியாக வச்சுட்டாத. எண்ணெயும் வந்து சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, லைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போடுறது வந்து நல்லா வெந்து வரும் மாவு. இல்லைன்னா மேலே வந்து ஃபுல்லாக கலர் வந்துடும், உள்ளே வந்து மாவு வேகாது. அதனால் ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு பாருங்கள், நான் போடும் போது லைட்டாக அந்த பபிள்ஸ் வரணும், அவ்வளோதான். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு போடுங்க.
நம்ம அப்படியே கூட போட்டுடலாம், அது பிரிஞ்சிடும். அது எண்ணெயில் போட்டோடனே பிரிஞ்சிடும். ஆனால் பார்த்து போடுங்க, போடும் போது எண்ணெய் வந்து மேலே கைக்கு தெறிக்கும். அதனால் நான் ஒன்று ஒன்றாவே போட்டுக்கிறேன். பாருங்கள், போட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு இப்படி கலந்து கொடுத்துருங்க. நம்ம போட்டு லாஸ்ட்டு போகிறதுக்குள்ளே பாருங்கள், பி கீழே எண்ணெயில் போயிட்டு மாவு வந்து உக்காந்துரும், கலர் ஆகிடும். அதனால் வந்து இப்படி கலந்து கொடுக்கணும். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுடுங்க. நான் சொல்லினே இருக்கிற எண்ணெய் வெடிக்கும் வேணான்னு சொல்லிட்டு, இல்லை நீ மட்டும் போடுற லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா டக்குன்னு ஒன்று தான் போட்டார். அந்த எண்ணெய் வந்து வே அப்படியே செதிரி வந்து விரலில் பட்டுச்சு பாருங்கள். நான் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா இன்னொரு முறை போட்டு செஞ்சால் போச்சு அப்படின்னு சொன்னான்.
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மாவு தடவி வச்சாச்சு, ஒன்றும் ஆகாது.
மாவு தடவி, ஆனால் இந்த மாதிரி எதாவது பட்டுச்சுன்னா டக்குன்னு சால்ட்டு இல்லைனா வந்து இட்லி மாவு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வந்து தேன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தடவிடலாம். தேனும் இருந்தது, அதை மறந்துட்டேன் நான். டக்குன்னு அவர் எரியுதுன்னாரால சொல்லிட்டு நான் எரியுது அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து இட்லி மாவு இருந்தது, போட்டு தடவி விட்டுட்டேன். இப்போ ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அங்கே நல்லா கொதிப்பு வந்து அடங்கிட்டு கலரும் பாருங்கள், இந்த அளவுக்கு பிஸ்கெட் கலர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறி வரணும். அது வந்து இதுவாகிடுச்சுன்னா சூடு ஏறிச்சுன்னா பிரிஞ்சிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று ஒன்றா போடணுன்னு இல்லை. பாருங்கள், போட்டு நம்ம லைட்டாக இது பண்ண உடனே அந்த சூடு ஏறின உடனே எண்ணெயில் வந்து எல்லாம் தா அதாவது அப்படியே பிரிஞ்சிடும் தனித்தனியாக. அதனால் அந்த மாதிரி கரண்டியில் வச்சு கூட போட்டுக்குங்க, கைக்கு படாமல் இருக்கணும்னா. ஸ்டவ் மட்டும் குறைச்சி வச்சுட்டு பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா மாவும் வந்து நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இந்த பக்கம் சவுண்டு இட்லி ஊற்றி வச்சுட்டுக்கிறேன். அதான் இட்லி குண்டா தண்ணி கொதிக்குது அப்படியே ஒரு மாதிரி. நான் உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து நாள் இருபது நாள் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கவரில் போட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ரொம்ப வந்து இதுவாகாமல் நமுத்து போகாமல் அந்த மொறுமொறுப்பு தன்மையோடு சாப்பிட்றதுக்கு அந்த மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மைதா மாவு பிஸ்கெட்லாம் செய்யும் போது இனிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் நம்மளால் ஒன்று ரெண்டு கூட சாப்பிட முடியாதுங்க. இப்போ நம்ம எடுத்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதே அளவு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பால் வந்து அரை கப்பு ஊற்றணும் பார்த்தீங்களா, அது பத்தலைன்னா நீங்கள் காய வச்ச பால் ஏற்கனவே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். காய வச்ச பால் பக்கத்தில் இருக்குது, அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றி பால் ஊற்றி பேசிங்க. பச்சை தண்ணியெலாம் ஊற்றி மாவு பிசையாதீங்க. அப்படி இல்லைன்னாலும் பால் கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்குங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூனு தான் பத்தாமல் போச்சு, மறுபடியும் நான் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தீபாவளி ஸ்பெஷல். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.